கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பொதுவாக அரசியல் கட்சிகள் கூட்டம் வரும் இது தலையா கடல் அலையா என்று பேசுவார்கள் கோவில் கடல் இல்லாத குறையை இந்த நாம் தமிழ்ச்சியின் பொதுக்கூட்டம் நிறைவு செய்திருக்கிறது இந்த கோவில் பட்டியல வாழ்கிற திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சீமானின் தம்பியாக நான் சவால் விடுற நீ இதே போல ஒரு கூட்டத்தை காசு கொடுக்காம கூட்டிடு நான் அந்த கட்சியில வந்து நாங்க சேர்றோம் இருந்து தண்ணி குடிச்சாலும் ஸ்டாலின் சொல்ற மாதிரி தண்ணிக்கு கிடந்து தலையை குடிச்சாலும் நீ இது போல கொடுத்த கூட்ட முடியாது ஏன்னா இது சீமானின் புரட்சி பட இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழத் தமிழர்களுக்காக தன் உயிரை தீக்கு இரையாக்கிய நெருப்பு தமிழன் அண்ணன் முத்துக்குமாருக்கு என்னுடைய வீர வணக்கம் முத்துக்குமார் தன்னுடைய உடலை எரி திரவத்தை வைத்து எரித்து விட்டு துண்டு பிரசரங்களை எரிந்து விட்டு கிடக்கிறார் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் காவல்துறை அவர் உடலை எடுக்கிறது உடலை எடுத்து முத்துக்குமார் அவர் முத்துக்குமார் பேர் தெரியாது ஒரு இளைஞர் உன் பேர் என்னன்னு கேக்குறாங்க முத்துக்குமார் அப்படிங்கிறார் என்ன பணி செய்யறீங்க நான் வந்து உதவி ஆசிரியர் உதவி இயக்குநராக பணி செய்யறேன்னு சொல்லியிருக்காரு தள்ளாடிய குரல்ல தெரிஞ்சு கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு எரிஞ்சிட்டாரு அப்ப எந்த ஊர் கேக்குறாங்க கொளத்தூர் சொல்றாரு சொந்த ஊர் திருச்செந்தூர் பக்கத்துல ஆறுமவனேரி நீங்கள் என்ன சாதி என்று கேட்கிறார்கள் முத்துக்குமார் நான் தமிழ்நாட்டில் ஒரு பெரும் உழைப்பால் தென் தமிழ்நாட்டில் சார்ந்த ஒரு உழைப்பால் முன்னேறிய ஒரு பெருங்குடி என்று சொல்லி இருக்கலாம் நாடார் குடி என்று பதிவு செய்திருந்தால் அவன் நாடார்களுக்கு சொந்தமாக மாறி இருப்பான் ஆனால் முத்துக்குமார் அவன் செத்து மடிகிற அந்த நொடியிலே நான் தமிழ்ச்சாதி என்று சொன்னதால் ஒட்டுமொத்தமான தமிழ்ச்சாதிக்கும் அவன் அண்ணன் கம்பியாய் மாறி போனார் அந்த இடத்தை சாதி சத்து தமிழ் தேசியம் மலர்ந்தது அவனுடைய மரண வாக்குமூலத்திலே பதிவு செய்தார் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்தார்கள் ஆனால் துரோகங்களை செய்தார்கள் இந்த காலகட்டத்தில் ஈழ போராட்டம் நடக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு தலைவன் உங்களுக்குள் உருவாவான் அவன் கைகளை கொள்ளுங்கள் என்ற அவன் மரண வாக்குமூலத்தில் அதே போலையில் உருவான தலைவன் தான் எங்களுடைய அண்ணன் செந்தவனன் சீமான் அவன் சொல்லிட்டு போறான் அவன் ஒரு தீர்க்க தரிசி ஏன் முத்துக்குமாருடைய மரணத்தை திமுக எள்ளி நகையாடியது எதிராகவோ இல்ல குடும்ப ஆட்சிக்கு எதிராகவோ இல்ல ஆத்தமல் கொள்ளைக்கு எதிராகவோ இல்ல திமுக உடைய கொள்ளைக்கு எதிராகவோ அவன் தீக்குடிக்கல ஆனா மரண வாக்குமூலத்தில் அண்ணன் முத்துக்குமார் ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாரு அந்த வார்த்தையை படிச்ச கலைஞர் கருணாநிதிக்குல்ல அதிலிருந்து இருந்து வரைக்கும் சுருன்னு ஏறி இருக்கு என்ன தெரியுமா பதிவு பண்ணிருக்காரு முத்துக்குமாரு சொல்லி ஆகணும் தான் வந்தேன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இருக்கும் உலக தமிழ்ல தலைவர் என்ற பட்ட பெயரை சூடி கொள்ளவும் தமிழ்நாட்டில் பணத்தை எல்லாம் தன் குடும்பத்திற்கு உரித்தாக்கவும் விரும்புகிற தேர்தல் கால தமிழர் கலைஞர் மக்களின் கோபத்தை எதிர்கொள்ள பயந்து மருத்துவமனையில் போய் ஒளிந்து கொண்டுள்ளார் தனது மந்திரிகளுக்கு அவசியப்பட்ட துறைகளுக்காக சண்ட பிரசண்டம் செய்து சதுராரிய இந்த சூரப்புலி உண்மையில் தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் செய்தது என்ன ஒரு முறை அவரே சொன்னார் தேனெடுத்தவன் புரங்கையை நக்காமலா இருப்பான் என்று இவருடைய பம்மலாட்டத்தை எல்லாம் பார்த்தா ரொம்ப நக்கி இருப்பார் போல இருக்கே இவருடைய பம்மலாட்டத்தை பார்த்தா ரொம்ப நக்கி இருப்பார் போல இருக்கேன் சொன்னதுதான் சாபரிசெய்த கூப்பிட்டு என்னதாக என்ன நம்ம செலவு போயிட்டு இருக்கு இதன் முத்துக்குமார் ஒருத்தர் தீக்குளி சிறந்தாரு முத்துக்குமாரா யார் அவரு அவரு ஒரு டேரக்டரா இந்த டேரக்டர்னாலே பிரச்சனை தான் இப்படி தான் சீமா நபீர்லாம் ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க அவரை பிடிச்சி உள்ள போட்டாச்சு இவனை உள்ள பிடிச்சி போட்ட வேண்டியதான் ஐயா அவருக்கு தீக்குளிச்சி இறந்தார் அப்படியா என்ன செஞ்சிரு அவன் காதல் தோல்வியில இறந்துட்டான்னு சொல்லி தீக்கு அறிக்கை விட்டுற முறை சொல்லல அப்படின்னு சொல்றாரு வாழ்க்கை முழுக்க காதல் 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 என்று திரிந்த இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட கூட்டம் வீரத்திற்காக மரணமடைந்த ஈழத்திற்காக மரணமடைந்த ஒருத்தனை காதல் தோல்வியில மரணம் என்று எழுத வைத்தது அந்த பாவத்திற்கு தான் அந்த முத்துக்குமாருடைய நினைவை கொண்டாடுகிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அந்த முத்துக்குமார் இறந்த நாள் நேற்று ஆனால் இன்றைக்கு வரலாற்று முக்கியமான நாள் அண்ணன் பழனி பாபா அவருடைய நினைவுடன் இன்றைக்கு அண்ணன் சீமான் பேசிக்கொண்டிருக்கிற அரசியலை ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பேசியவர் நம்முடைய அண்ணன் பழனி பாபா பழனி பாபாவுடைய ஒரு பேச்சுல சொல்றாரு மக்களை ரொம்ப புழுகிறாங்களே ரொம்ப பொய் சொல்லி பொய் சொல்லி மக்களை ஏமாற்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு எந்த அளவுக்கு பொய் சொல்லிருக்காங்கன்னா லண்டன்ல இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல நேருடைய உடைய நேரு வந்து கேம்பிரிட்ஜ் வந்து வெளியே வருவாராம் நாலு வாயில் நாலு வாயிலும் நாலு கார் வணிக்குமா அந்த அளவுக்கு நேருடைய அப்பா வந்து நேரு நேச்சாரா பெரிய கோடீஸ்வரர் அப்படின்னு காங்கிரஸ் பரப்பிருக்காண்டா லூசு பயனுடா லண்டன் கேம்பிரிட்ஜ்ல இருந்தது ஒரே ஒரு வாசல் தாண்டா எப்படா நாலு கார் வணிக்கும் இது கூட தெரியாம அள்ளி விட்டுருக்கீங்களான்னு சொல்லி மக்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்திய தலைவன் இன்றைக்கு அண்ணன் சீமான் பேசுகிற அரசியலுடைய அடித்தளத்தை இருபது ஆண்டுகளுக்கு முன்பு போட்டவர் அண்ணன் பழனிபாபா எல்லாத்தையும் பேசுறாரு இன்னைக்கு கருணாநிதி சண்டை போடுறோம் ஜெயலலிதா சண்டை போட்டோம் சாநிலத்தை சண்டை போடுறோம் அன்றைக்கு அதிகாரத்தில் இருந்த எம்ஜிஆர் கருணாநிதி என்கிற இரண்டு பேரும் பிம்பங்களை சுக்கு சுக்காக உடைத்து போட்டவர் அண்ணன் பழனி பாபா அவர் இஸ்லாமியராக நின்றிருந்தால் இன்னைக்கு அவர் அஞ்சு சீட்டு பத்து சீட்டு கொண்ட தலைவனாக இருந்திருப்பாரு ஆனால் சாகமுறை தமிழ் தேசிய போராளியாக நின்ற தலைவன் அண்ணன் பழனி பாபா இஸ்லாமியரா ஒருபோதும் நிக்கல ஒருபோது நிக்கல கருணாநிதி பத்தி பேசும்போது சொல்றாரு கருணாநிதி அன்னைக்கு குஷ்பு சினிமா நடிச்சிட்டு இருக்காங்க அப்ப சொல்றாரு கருணாநிதிக்கு தேவைப்பட்ட அவன் குஸ்பு கூட கூட கூட்டணி வைப்பான் கருணாநிதி குஸ்பு திமுக சேர்றதுக்கு முன்னாடியே பேசியவர் தான் பழனி பாபாவையும் புறக்கணிச்சாங்க முத்துக்குமாரியும் புறக்கணிச்சாங்க அந்த முத்துக்குமாரியும் பழனி பாபாவையும் இன்னைக்கு பாமர மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள் தான் ஹிமாயின் பேசு சொன்னாங்கல்ல சேலத்துல அந்த மாநாடு குடித்து சேலம் மாநாட்டுல கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடிங்க எவ்வளவு அஞ்சு லட்சம் கோடி அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மின் விளக்கு கிட்டத்தட்ட ஒன்னேகால் லட்சம் சேரு இவ்வளவும் பார்த்தோம் காசு கொடுக்காம அவனால் கொடுத்த கூட்ட முடியல கூட்டம் முடிஞ்ச பிறகு கிட்டத்தட்ட மூவாயிரம் சேர காணுமா பத்தாயிரம் தண்ணி பாட்டில் காணும் எல்லாத்தையும் கொடுமையா உப்பு பாக்கிட்ட காணும் உப்பு பாக்கெட்டை எவனா கிளம்பாடு இதான் தான் நாம் தமிழர் அரசியலுக்கும் திமுக அரசியலுக்கும் வித்தியாசம் நாம் கட்சி அரசியலுக்கும் திமுக என்ன தெரியுமா வித்தியாசம் கட்சியின் கூடத்துக்கு வந்தா மூன்று புத்தகத்தையாவது வாங்கிட்டு போனோம் நினைக்கிறது நாம் கட்சியுடைய அரசியல் கட்சியை கூடத்துக்கு வந்தா மூணு சீட்டு விளையாடும் நினைக்கிறது திமுகவின் அரசியல் கட்சியின் கூடத்துக்கு வந்தா நான்கு நல்ல கருத்துக்களை அண்ணன் சீமானம் இருந்து கேட்டுக்கொண்டு கொண்டு போக வேண்டும் என்று நினைப்பது நாம் தோழர் அரசியல் ஆனால் கட்சியின் கூடத்துக்கு வந்தா நாலு சேரையாவது வீட்டில் தூக்கி போன நினைக்கிறது திமுக அரசியல் கட்சியின் கூடத்துக்கு வந்த அஞ்சு உறவுகளை சந்திக்க வேண்டும் நாம் தோன் அரசியல் ஆனால் திமுக சேர்ந்து அஞ்சு கோரியாவது சம்பாதிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறது திமுகவின் அரசியல் இன்னைக்கு திமுக தமிழ்நாட்டில் ஒரு படுதோல்வி அடைய போற கட்சியாக இருக்கிறது அதற்கான மிகப்பெரிய சான்று சென்னை பெருவள்ளம் அண்ணன் சீமான் பேசிய போது நம்மள நாம் தமிழ்ச்சின் பொறுப்பாளர் பேசிய போது அவன் போய் சொல்றாங்க நல்லா ஆட்சி ரெண்டரை வருஷத்துல ரொம்ப சூப்பரா அருமையா போயிட்டு இருக்கு சொன்ன வாக்குறுதிக்குள்ள நூறு விழுக்காடு நிறைவு ஏற்றியாச்சு அப்படி நூறு விழுக்காடு என்ன தெரியும்ல இருபத்தஞ்சு தீர்மானம் போட்டிருக்காங்க திமுக தீர்மானம் மானம் உள்ள திமுக ஒருத்தர் எவனாவது எந்த சொல்லணும் இருபத்தஞ்சு தீர்மானத்துல பதினோரு தீர்மானம் இலவச பேருந்து கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி பெண் கல்லூரி படிக்கிற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி வெள்ள நிவாரணத்துல ஆறு நாலாயிரம் ரூபாய் கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி நன்றி சொல்லி மட்டும் பதினோரு தீர்மானம் அப்புறம் நீட்டை ஒழிப்பதற்காக எண்பது லட்சம் கையெழுத்தப்பட்ட உதவி சாலுக்கு நன்றி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நீட்டுக்காக செங்கல இது எய்ம்ஸுக்காக செங்கல தூக்கி காட்டிய உதவி சாலுக்கு நன்றி நன்றி சொல்லி மட்டும் பதிமூணு தீர்மானம் ஆனா கச்சத்தீவு மிஸ்ஸிங் அந்த ஒரு படத்துல விவேக்

இப்படித்தான் சேலத்தில் நடந்த அந்த மாபெரும் மாநாட்டிலே அந்த எண்பத்தி லட்சம் லட்சம் நீட் எதிர்ப்பு தாத்தா மருந்து பேரம் பேசுவான் அதனால சொல்ற கற்பனைக்கு அந்த வகையில் அடிக்கக்கூடிய தத்தையார் தீட்டு எதிர்ப்பு போராளி உதிரி ஸ்டாலின் அவர்கள் சேலத்தில் இருந்த அந்த அருமையான மாநாட்டில் எண்பது லட்சம் கையெழுத்துக்களை நீட்டுக்காக பெற்று போராடினாரே அது உங்களுக்கு மறந்து போச்சா அந்த திமுக வடிய கூப்பிட உட்கார வச்சிருக்கீங்களே தொடர்ச்சி சீமானுக்கே ஓட்டு போடுறீங்களா ஏன்னா இரு வருஷம் கழிச்சு சீமான தான் நிரந்தர முதலமைச்சர் இருப்பாரு அன்னைக்கு இன்பனி ஸ்டாலினு சொல்றேன் இருபத்தி ஆறுக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் தமிழ் தேசிய கட்சி தான் நடக்க போகுது ஒரு மாற்றத்துக்கு மக்கள் தயாராயிட்ட விஜய் வந்தாலும் சரி அஜித் வந்தாலும் சரி விசால் வந்தாலும் சரி தனுஷ் வந்தாலும் சரி சிவகார்த்திகம் வந்தாலும் சரி இனி பிறக்க போகிற நடிகர் வந்தாலும் சரி இனி ஐம்பது ஆண்டு காலத்திற்கு தமிழ்நாட்டின் அரசியலை தீர்மானிக்க போவது நாம் இந்த மகசியம் அண்ணன் சீமானம் தான் அதற்கான சான்றுதான் இந்த கூட்டம் இந்த கூட்டம் கூட்டம் இந்த கூட்டத்தை பார்க்கும் போதே நமக்கு ஒரு பேய் பிடிக்குது நம்ம ஊர் கருப்புசாமி கோயில்ல நம்ம கடம்பூர் கருப்புசாமி கோயில்ல அப்படியே பரவ சரி அடிப்பாங்க மேலே அடிச்ச உடனே ஆட்டை வரும் சிறு சிறுன்னு அந்த ஆட்டை வருது அந்த ஆட்டை வருது

புதிய தலைமுறை எல்லாத்தையும் நாளைக்கு காலையில் சீமான் இந்த கோயில்பட்டில் என்ன பேசுனாருதான் ட்ரெண்டிங்கா இருக்கும் ஏன்னா ஊடகத்துக்கான செய்தியை சீமான் தான்டா ஏன்னா கிடையாது கிடையாது அந்த திமுக ஸ்டாலின் பேசுவது என்ன பேசுனாருன்னு பேசுறதில்ல சீமான் என்ன பேசினாரு இந்த இடத்துல பெரியார் விமர்சன் பண்ணிட்டாரு இந்த இடத்துல வந்து பாப்போசியை தூக்கி கொண்டாடிட்டாரு இந்த இடத்துல தேவரோ இதுதான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஏன்னா தமிழ்நாட்டுக்கான செய்தியை தருகிற ஒரு தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான் ஏன்டா அவன்கிட்ட மட்டும்தான் செய்தி இருக்கு மற்றவங்க செய்தி இல்ல மக்கள்கிட்ட என்ன பேசுவான் மக்கள் என்ன பேசுவான் வேணா அதிகபட்சம் அந்த ஆம்புலன்ஸ் விட்டு கலைப்பான் அதிகபட்சமா எதுதான் மட்டும் முடியும் அவனால அதனால நாம் உறுதியாக நிக்கணும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த நாடாளுமன்றத்துல நாம வாங்க போகிற வாக்கு தான் நம்ம இதுவரைக்கும் பணி வாங்கிய நம்மள வெள்ளத்தை தலைக்க விட்ட நம்மள துன்பத்தை தலைக்க விட்ட நமக்கு கழிவறை இல்லாமல் சாலை இல்லாமல் கல்வி இல்லாமல் மருத்துவ மன இல்லாமல் தலைக்கி விடுகிற இந்த திராவிட ஆட்சியருக்கு முட்டுப்புள்ளி வைக்கிற தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு இருக்கிற கோபங்களை தேக்கி வைத்துக் கொள்ளுவோம் கோயில்பட்டியா அங்க தேவரும் தேவம் தேவேந்திரர்களும் சண்டப்பா அதனால இடையில புகுந்து வேற யாராவது ஜெயிச்சிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறாங்க இல்ல இதுவரைக்கும் கோவில் பட்டியலில் தேவேந்திராக திரண்டிருக்கலாம் இதுவரைக்கும் தேவராக திரண்டிருக்கலாம் முதல் முதலாக தேவரும் தேவேந்திரும் நாங்கள் சுந்தரலிங்க வாரிசு முத்ராலிங்க வாரிசு என்று சேர்ந்திருக்கலாம் சேர்ந்திருக்கலாம் நாம யார் முதல்ல நாம யாரு ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போனா தேவரும் தேவேந்திரும் சொந்த அண்ணன் தம்பி அருணாக்கையில அவுத்து விட்டு பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே முகம் ஒரே சித்தப்பன் பெரியப்ப தொழில் பிரிச்சிருச்சு ஆரியம் பிரிச்சிருச்சு இந்த பார்ப்பனியம் பிரிச்சிருச்சு திராவிடம் அப்படியே கெட்டியா புடிச்சுக்கிருச்சு அவர் தேவர் இவர் தேவ இந்திரர் அவ்வளவுதானே அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரியப்ப அவ்வளவுதான் நான் அதை சொல்லியாதிரியும்ல இதுவரைக்கும் முத்துராமலிங்க தேவரை தேவராக பார்த்த ஒரு கூட்டம் இருந்துச்சு

அதனால இது கலைஞர் காலம் அல்ல இது ஸ்டாலினுக்கான காலம் அல்ல இது செந்தமிழன் சீமானுக்கான காலம் புரட்சிக்கான காலம் முத்துக்குமாருடைய கனவை நினைவாக்க பழனி பாபாவின் நினைவாக்க நாம் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்னுதான் விசிலோ கை தட்டலோ ஆர்ப்பரிப்போ அல்ல விவசாயி சின்னத்திலே போடுகிற ஒரு வாக்கு நாட்டிலே பொறியாளர் தோற்கலாம் மருத்துவர் தோற்கலாம் செவ்வாய்க்கு ராக்கெட் அனுப்புற விஞ்ஞானி கூட தோற்கலாம் ஆனால் சோறு போடுகிற விவசாயி மட்டும் தோற்க கூடாது அன்பிற்குரிய மக்களே அதனால் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி பாராளுமன்றத்தில் நிற்க போகிற நாம் தமிழ்ச்சியின் வேட்பாளருக்கு விவசாய சின்னத்தில் ஒரு குத்து போடுங்க அப்புறம் இருக்கு தமிழ்நாட்டுக்கு அண்ணன் சீமான்னு சொன்னாங்க ஏய் ஒருத்த ஒருத்த ட்விட்டர்ல போடுறதா கடைசி சொல்றேன் ஒருத்த ட்விட்டர்ல போடுறதா ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க வைக்கல ஒத்த சீட்டு ஜெயிக்க வைக்கல உங்களுக்கு திமிர் பேச்சாடானே ஒத்த சீட்டு எங்க இலக்கல்ல மொத்த தமிழ்நாடு எங்க இலக்கு மொத்தத்தையும் வெல்லுவோம் திராவிடத்தை வெளிய தள்ளுவோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்து